ஓம் நம சிவாய. அடியார்களுக்கு சிவாய நமக. Shiva Ruthratcham இந்த சேனலை இப்போ தான் நீங்கள் முதன்முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.
நம்மளோட பதிவில் அறுபத்தி மூன்று நாயன்மார்களை பற்றி பார்த்துட்டு வரோம். இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய நாயன்மார் முருகநாயனார். இவரை பற்றி தான் பார்க்க போகிறோம். சோழ நாட்டில் திருப்புகழூரில் அந்தணர் மரபில் தோன்றியவர் தான் முருகநாயனார். இவர் இறைவன் மீது கொண்ட அன்பினால் தினம் இறைவனுக்கு ஒரு நாள் தவறாமல் வழிபடுவது இவரது வழக்கமாக இருந்துச்சு. இறைவனுக்கு நாள்தோறும் விடியற்காலையில் எழுந்து நீராடி திருநீறு அணிந்து இறைவனை மனதார தியானித்து இறைவனுக்கு பூக்களை பறித்து மாலையாக தொடுத்து ஒரு நாளும் தவறாமல் இப்பெரும் பணியை செய்து வந்தாராம் முருகநாயனார். இவர் எந்த வகையான பூக்களை பறித்து இறைவனுக்கு சாற்றுவார் என்றால் கோட்டூர் பூ, கொடிப்பூ, நீர்ப்பூ, நிலப்பூ என நால்வகை பூக்களை உரிய பூக்களை மட்டும் கொய்து திருப்பூக்கூடையில் கொண்டு வந்து அதனை பக்குவமாக யார் கைகளிலும் படாமல் தூய்மையாக இருக்கக்கூடிய இடத்தில் வைத்து அந்த பூக்களை பலவிதமாக மாலைகளாக தொடுப்பாராம் முருகநாயனார். கோவை, இண்டை, தாமம், மாலை, கன்னி, பிணையல், தொடையல் என பலவகைப்பட்ட திருமாலைகளை தொடுப்பாராம். ஆறு கால பூஜைக்கு எந்த வேளைக்கு என்ன பூக்கள், என்ன விதமான மாலைகள் சாமிக்கு அலங்காரம் செய்ய வேண்டும் என்று பார்த்து பார்த்து செய்வாராம். திருப்புகழூரில் உள்ள வர்த்தமானீஸ்வரர் திருக்கோயிலில் உள்ள சிவபெருமானுக்கு இந்த மலர் மாலைகளை சாத்தி அர்ச்சனை செய்வாராம் முருகநாயனார். இந்த கோயிலுக்கு திருஞான சம்பந்தர் பிள்ளையார் எழுந்தருளிய போது பிள்ளையாரை எதிர்கொண்டு அழைத்து வந்தாராம். சில நாட்கள் பிள்ளையாருடன் கூடிச் சென்று வர்த்தமானீஸ்வரர் பெருமானை நாளும் வழிபடும் பாக்கியம் பெற்றவராம் நாயனார். திருநாவுக்கரசர், நீலநாக்கர், சிறுதொண்டர் அனைவரும் இங்கு வந்து சிவபெருமானை தரிசித்ததோடு முருகநாயனாருடன் சில காலம் தங்கிச் சென்றுள்ளனர். திருஞான சம்பந்தர் பிள்ளையாருக்கு முருகநாயனார் நண்பர்களாக ஆனார்கள். திருஞான சம்பந்தருக்கு திருமணம் ஆக போவதாக அழைப்புகள் முருகநாயனாருக்கு வந்தது. திருமணத்திற்கு திருநல்லூருக்கு சென்று அனைத்து வேலைகளையும் தானே முன்னின்று செய்தாராம். பின்னர் திருமணம் இனிதே நடைபெற்றது. திருஞான சம்பந்த பெருமான் அங்கு சிவஜோதியை எழுப்பினார். சிவஜோதியில் கலந்து இறைவனின் திருவடியை அடைந்தனர். வரப்போகிற பதிவுகளில் அடுத்து வரக்கூடிய மற்ற நாயன்மார்களை பற்றி பார்ப்போம்.
இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம்.